வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. ஓம் சித்தேஸ்வராய நமக. புளியரை அருள்மிகு கிருஷ்ணசுவாமி திருக்கோயில் ஸ்தல வரலாறு சிறு குறிப்பு. வேண்டுதல். கார்காலத்தின் மேகம் போல் கருமை வண்ண திருமேனியில் பட்டாடையோடு பீதாம்பரமும் பகட்டாவே தானணிந்து காண்பவரை கவர்ந்திழுக்கும் கமலமலர் கண்களோடும் புன்னகையால் மலர்ந்திட்ட பூவிருந்த திருமுகத்தோடும் திருமணிகள் பதித்திட்ட திருமகுடம் புனைந்தும் கனகமணி குண்டலங்கள் காதுகளில் அசைந்தாட கௌஸ்தூப சுடர்மணி கவின்மார்பில் உறவாட திருமகள் வாழ்கின்ற திருமார்பின் மீதினிலே ஸ்ரீவத்ச குறிகள் சீரோடு துலங்கிடவே கால்களை தொட்டிடும் கரங்கள் எட்டோடு தாமரை மலர்களால் தொடுத்திட்ட மாலையான வைஜெயந்தி மாலைதனை வடிவோடு தானணிந்து வலது பக்கம் இருப்பதான வரப்பான நான்கு கரங்களில் ஆணிபொன் அம்புகள் அழகியதாம் ஒரு கரத்திலும் சாரங்கமாம் வில்லாயுதம் சந்தமிகு கரம் ஒன்றிலும் கௌமோதகி கதாயுதம் கவி நிறைந்த ஒரு கரத்திலும் பவித்திரமான சங்காயுதமாம் பாஞ்சசன்யம் ஒரு கரத்திலுமாய் அழகியதாம் கரம் நான்கும் ஆயுதங்கள் தாங்கிறதே. இடது பக்கம் இருப்பதான இன்னும் ஒரு நான்கு கரங்களில் நந்தகம் வாழ் தனை நல்லதொரு கரம் தாங்க, சுதர்சனம் சக்கரத்தை சுந்தரமான கரம் தாங்க, கேடயமாம் போர்க்கருவியை கரம் ஒன்று தாங்கிடவே மனம் பரவும் விரிமலர் மற்றொரு கரத்திலுமாய் எட்டு நல்ல கரங்களிலும் ஏந்தி நின்ற பொருட்களோடு வளர்மேனி எழில்துறங்க வைகுண்டம் உறைவோனே. அதர்மத்தை தான் அழித்து அகிலத்தை காத்திடவும் தர்மத்தை நிலைநாட்டி தாரணிக்கு அருளிடவும் பூமியிலோர் அவதாரமாய் புதியதோர் பிறப்பெடுத்தே. ஒன்பதாவது அவதாரமாய் உலகமிதில் அவதரித்தே ஒருத்தி மகனாய் பிறந்தே ஒருத்தி மகனாய் வளர்ந்திட்ட மாமாயன் கிருஷ்ணராக மதுராவில் பிறப்பெடுத்தே. தேவகியோடு வசுதேவரின் திருமகனாய் அவதரித்தே ஆயர் குலத்து நந்தரோடு அன்னையராம் யசோதையின் கோலமிகு மைந்தனாய் கோகுலத்தில் லீலைகள் புரிந்தே. புதியதான வெண்ணைக்காக பூவியரின் இல்லமெல்லாம் தேடி தேடி அலைந்தே திருடியே தின்றதினால் வெண்ணெய் போன்றதான வெண்மையான உள்ளம் கொண்ட நவநீத கிருஷ்ணராக நானிலத்தில் நிலை கொண்டீர். புளியரையாம் திருத்தலத்தில் புகழோங்கும் ஆலயத்தில் நீதமாம் வெண்ணையுடன் நின்றிட்ட கோலத்தில் நவநீத கிருஷ்ணராக நிலைத்திட்ட வரலாறை எளியவனாம் அடியவன் எழுதி உரைத்திட எண்ணமாகி அன்னலாம் தங்களது அனுமதியை வேண்டுகிறேன். ஆவணி ரோகிணி அஷ்டமி நாளினில் அகிலத்தில் உதித்தே அடைக்கலம் தந்தவரே, ஆடுமணி குண்டலங்கள் அழகுடன் அணிந்தவரே, கார்முகில் வண்ணனாம் கமலக்கண்ணனே, யமுனை துறைவனாம் யசோதை இளம் சிங்கமே, கோபியர்கள் கூட்டத்திலே கொஞ்சியே மகிழ்ந்தவரே, குழலூதி அனைவரையும் குதூகலிக்க செய்தவரே, பார்த்தனுக்கு ஆதரவாய் பக்கத்துணை ஆனவரே, எந்தனுக்கும் ஆதரவாய் எந்நாளும் துணையாவீர். எண்ணத்தில் சொல்லாக எம்பெருமானே வந்திடுவீர். எடுத்த செயல் நிறைத்து எழுதி உரைத்திடவே அருளிடுவீர். மலரடிகள் பணிந்தே மாயவரே காத்திடுவீர். ஆலயத்தின் அமைப்பும் அருள்பாலிக்கும் தெய்வங்களும். வானுயர்ந்த மலைகளோடும் வனப்பமைந்த வனங்களுமாம் குறிஞ்சியுடன் முல்லையுமே குதூகலமாய் இணைந்தே இணையற்ற எழிலிடமாய் இரண்டறவே கலந்திருக்கும் இயற்கை எனும் இளைய மகள் இலங்கிடும் திருவிடமாம் மேதினியில் மேன்மை பெற்ற மேற்கு தொடர்மலை சாரலின் பொய்கைகளோடு பொழில்களுமாய் பொலிவார்ந்த பூமிதனில் செழுமையுடன் செம்மையும் செறிவுடனே திகழ்கின்ற செந்நெறி மிக்கதான செங்கோட்டை நகரிலிருந்து ஏறக்குறைய 10 கிலோமீட்டரில் எட்டிடும் தொலைவினிலே தடாகத்தின் கரைதனிலே தண்டலை மலர்களாட பசுமையெல்லாம் பாய் விரித்து பாங்குடனே எழில் விரியும் புராதனம் மிக்கதான புளியரையாம் திருத்தலத்தில் நிலமட்டம் தானுயர்ந்து நிலைத்திட்ட விரிநிலத்தில் சந்ததமும் அருள் துலங்கும் சதாசிவமூர்த்தியின் ஆலயம் அமைந்திட்ட அமைவிடத்தின் பகுதியில் தென்றல் வந்து தவழ்ந்தாடும் தென்மேற்கு திசையில் முகில் தவழும் பொதிகை மலை மூன்று பக்கமும் ஓங்கி நிற்க நிறைமாத சூலியைப் போல் நென்மணிகள் பொழிகின்ற வயல் நிலம் சூழ்ந்திருக்கும் வனப்பான திருவிடத்தில் நாளெல்லாம் அருளிடவே நவநீத கிருஷ்ணனவர் ஆலயம் கொண்டமர்ந்து அருளாட்சி புரிகின்றார். புளிய மரத்தின் பொந்திலிருந்து புனிதனாய் உதித்திட்ட சதாசிவ மூர்த்தியின் சந்தமிகு திருக்கோவில் அவ்விடத்தில் அமைந்திட்ட அநேகம் ஆண்டுகளுக்கு பின் இன்றிலிருந்து சுமாராக 200 ஆண்டுகளுக்கு முன் நல்லருள் புரிந்திடும் நவநீத கிருஷ்ணரின் அழகியதாம் ஆலயம் அமைந்ததாக நம்பப்படுகிறது. சின்னஞ்சிறு கரங்களிலே சிந்துகின்ற வெண்ணையோடு வெண்ணையைப் போன்றதான வெள்ளை மணம் படைத்திட்டு முரளிதரனாம் நவநீத கிருஷ்ணர் மூலவராய் அருள்பாலிக்க இன்னொருள் உறைந்திடும் இஷ்டசித்தி விநாயகர், பெருமாளின் வாகனரான பெரிய திருவடியாம் கருடாழ்வார், சங்கரரோடு நாராயணரும் சேர்ந்தணைந்த சங்கர நாராயணர், செங்கண்மால் மகாவிஷ்ணுவின் சேனைத் தலைவராம் விஸ்வக்சேனர் ஆகியதான நால்வரும் அர்த்த மண்டபத்தில் வீற்றிருந்து பரிவார தெய்வங்களாய் பக்தர்களுக்கு அருளுகின்றனர். அழகியதாம் முகப்புடன் அமைந்திட்ட ஆலயத்தின் தலைவாசல் வழியாகவே தலைவணங்கி நுழைந்தவுடன் அர்த்த மண்டபம் தன்னிலே அழகியதாம் திருக்கோலத்தில் பெரிய திருவடியாம் கருடாழ்வாரின் பேருருவை தரிசிக்கலாம். வாழ்க வளமுடன்.